கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி மிகவும் ஒரு வரப்பிரசாதமாக அமைகிறது. 5ஆம் இடத்தில் வரக்கூடிய குரு பகவான் இவர்களுக்கு நல்ல ஒரு பூர்வ புண்ணிய பலத்தை அதிகரிக்கலாம். இழந்த பதவிகளை மீண்டும் கொடுப்பது மற்றும் குடும்பத்தில் சுப காரியங்களை கொடுப்பது குரு பகவானினுடைய அனுகிரகத்தால் நடக்கும். இந்த கும்பராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியானது பலவிதமான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாகவும் அமைகிறது. வேலை இல்லாதவர்களுக்கு வேலையும் மற்றும் திருமண வயதில் இருப்பவர்களுக்கு திருமணத்தையும் தேடி கொடுக்கக்கூடிய அளவிற்கு ஒரு நல்ல மிகப்பெரிய சந்தோஷத்தை கொடுக்கலாம். கும்பராசிக்காரர்களுக்கு குரு பெயர்ச்சியானது ஒரு வரப்பிரசாதம் என்றே சொல்ல வேண்டும். வியாழக்கிழமை தோறும் முருகப்பெருமானினுடைய வழிபாடு மற்றும் அறுபடை முருகனை சென்று வழிபட்டு வந்தால் இந்த குரு பகவானால் உங்களுக்கு அனைத்து விதமான நன்மைகளும் கிடைக்கும். தடைப்பட்ட வேலைகளும் உங்களுக்கு நடக்கும். வண்டி வாகன யோகங்கள், வீடு வாங்கக்கூடிய யோகங்களும் அமையும். நீண்ட நாட்களாக இருந்து வந்த மருத்துவ செலவுகளும் குறையும். rahu kethu peyarchi கும்பராசி நேயர்கள். கும்பராசி நேயர்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சியானது ராசியில் ராகுவும் 7ஆம் இடத்தில் கேதுவும் வருகிறார். கணவன் மனைவியிடையே சற்று கருத்து வேறுபாடுகள் வரலாம். கணவன் மனைவி உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. பெரிதளவுக்கு பாதிப்புகள் இருக்காது. இருந்த போதிலும் ராகு பகவானும் கேது பகவானும் ஜென்மத்திலேயும் சப்தமத்திலேயும் இருப்பதனால் கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன மனக்குறைகள் வரும். கல்யாணம் ஆகாதவர்கள் மற்றும் காதல் வாழ்க்கையில் இருப்பவர்கள் இந்த சனிக்கிழமை தோறும் நவகிரகத்தில் ராகு கேதுவுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செய்து மற்றும் சனி பகவானையும் வணங்கி வந்தால் இவர்களுக்கு எவ்விதமான குறையும் வராது. திருப்பாம்புரம் மற்றும் திருநாகேஸ்வரம், கீழ்பெரும்பள்ளம் இப்படிப்பட்ட ஸ்தலங்களுக்கு சென்று ராகு கேதுவை வணங்கி வந்தால் இவர்களுக்கு எவ்வித குறையும் வராது.